சொன்ன எதிரொலி வணக்கம்னு வரணும். வணக்கம். இல்ல இவ்வளவுதான் உங்களால சொல்ல முடியுமா? ஆடி களைச்சிட்டீங்களா? வணக்கம். இந்த வணக்கத்தை நான் ஒற்றையாக கோயம்புத்தூருக்கு கொண்டு போக போறது இல்லை. இந்த வணக்கம் யாருக்கெல்லாம் அப்படிங்கிறது சொல்லிடுறேன். மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை பெரியவர்களுக்கும் இந்த வணக்கம் பொதுவானது. அப்ப தெரிஞ்சிருந்தா இன்னும் கொஞ்சம் கூட சத்தமா வணக்கம் சொல்லியிருப்போம் இல்லையா? இன்னொரு தடவை கூட முயற்சி பண்ணலாம். இன்னொரு நல்ல வணக்கம் சொல்லுங்க. வணக்கம். அப்ப இவ்வளவு இவ்வளவு இருக்கு, இன்னும் உடம்புல இவ்வளவு சக்தி மிச்சம் இருக்கு. இந்த வணக்கம் மட்டுமே அல்ல, நான் சில விஷயங்களை சொல்லும் பொழுது உங்களுடைய கைத்தட்டல் எனக்காக அல்ல, சில பேருக்காக இந்த கைத்தட்டல் கண்டிப்பாக வேணும். மதியம் நாங்க வரும் பொழுது இந்த இடம் சுத்தம் செய்யறதுக்கான எல்லா முனைப்பும் இருந்தது. ஆனா மாலையில வந்து பார்க்கும் பொழுது இடம் முற்றிலுமாக மாறி போயிருக்கு. இங்க இருந்த முள், கல், புல் எல்லாவற்றையும் உங்கள் கால்கள் துன்பப்படாத அளவுக்கு மாற்றி அமைத்து, அதற்கு மேல இவ்வளவு அழகான ஒரு கம்பளத்தை போட்டு காற்றடிக்கும் போது இந்த கம்பளம் பறந்து போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஏற்பாடும் பண்ணி, பாட்டு தொடங்கும் பொழுது அடிச்ச காற்றுல கம்பளம் முன்னோக்கி வர ஓடி வந்து யார்கிட்டையும் கேட்காம இந்த கனமான தண்ணீருக்காக வைத்திருக்கக்கூடிய இந்த கண்டெய்னர்ஸ், இந்த பாத்திரங்களை கொண்டு வந்து உங்களுடைய பாராட்டை எதிர்பார்க்காம, கைத்தட்டலை எதிர்பார்க்காம, நன்றியை எதிர்பார்க்காம, யாருடைய கவனத்தையும் ஈர்க்க வேண்டிய எண்ணம் இல்லாம கொண்டு வந்து வச்சாங்க இல்லையா, அவர்களுக்கு கண்டிப்பா ஒரு கைத்தட்டல் கண்டிப்பா கொடுக்கணும். ஆட ஆரம்பிச்ச உடனே ஒவ்வொருத்தர் கால்லயும் ஏதேதோ தெட்டுப்பட நகர்ந்து நகர்ந்து ஒவ்வொருத்தரா கொடுக்க, உங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களாக இருந்தாலும் பக்கத்துல வந்து அதை வாங்கி உங்க கால்ல இனிமே குத்தாத தூரத்துல போட்டாங்க இல்லையா, அது மிகப்பெரிய விஷயம். அவர்களுக்கு கண்டிப்பா கைத்தட்டல் வேணும். அடுத்தது, நீங்க அணிந்து கொண்டிருக்கக்கூடிய இதே பச்சை நிறம் மாதிரி இங்க மிக ஒயிலாக கொடி அசைற மாதிரி இந்த மின்விளக்குகள், உங்களுடைய முகத்துல இருக்கக்கூடிய இந்த சிரிப்பு மாதிரி பொன்னாலான நிறத்துல இருக்கக்கூடிய இந்த மின்விளக்குகள் இவ்வளவு அழகாக அலங்காரம் பண்ணி, நடுவில் ரெண்டு தென்னை மரம், அதாவது நீங்க ஆடி ஆடி பாடி பாடி கொண்டாடும் பொழுது ஆடாம அசையாம உங்களையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தென்னை மரங்கள், ஊர்ல இருக்கக்கூடிய அத்தனை பெரியவர்கள் அவர்கள் வந்து பின்னால நிற்க வேண்டாம், அவர்கள் அமரட்டும் சொல்லி அவர்களுக்கான அந்த நாற்காலிகள், அது போக மிக மிக நேர்த்தியான ஆடையில, மிக சிறப்பான ஆடையில என் கண்ணுக்கு தோன்றியது நீல வானமும் பச்சை வயலும் ஒன்னா சேர்ந்து உங்க ஆடையாக மாறின மாதிரி இருக்கு. அந்த பச்சை நிறம் போதாது அப்படின்னு சொல்லி கையில மிக அழகான ஒரு கைக்குட்டை, அவ்வளவு ஒயிலான அசைவோடு அலைகடல் அப்படியே மெல்ல பக்கத்துல வந்து, இல்ல நான் உன் பக்கத்துல வரல அப்படின்னு திரும்பி போற மாதிரி உங்களுடைய ஆட்டம். இதை பயிற்றுவித்த அந்த பெரியவர்கள், பார்க்க வந்திருக்கக்கூடிய பெரியவர்கள், அதுவும் பார்க்க வந்திருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாருமே விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க. மாலை நேரத்துல மாட்டினுடைய கறவை நேரம் இருந்திருக்கும். பாலை கறந்து முடிச்சு அடுத்த வேலை செய்ய வேண்டிய எல்லா வேலையும் செய்து முடித்து கைத்தட்டலாலேயே உங்களை ஊக்குவிக்கிறதுக்காக வந்திருக்கக்கூடிய ஊர் பெரியவர்கள் அத்தனை பேருக்கும் உங்களுடைய இந்த வணக்கமும் கைத்தட்டலும் மறக்காம வந்து சேரும்.
உங்களை கண்கொட்டாம நான் பார்த்துட்டு இருந்தது மட்டும் அல்ல, இந்த பெரியவர்கள் அத்தனை பேர்கிட்டயும் நான் கேட்கக்கூடிய ஒரு விஷயம், மறக்காம குழந்தைங்களுக்கு சுத்தி போடுங்க. என்னை கண்கொட்டாம பார்த்துட்டு இருந்தா கண்பட்டுடுமோங்கிற அச்சம் எனக்கே இருக்கு. தமிழ் அவ்வளவு அழகான தமிழ், கேட்கறதுக்கு அவ்வளவு இனிமையான தமிழ். திரு சிவகுமார் அவர்களுடைய பாடலை கேட்க கேட்க அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. எனக்கு என்ன தோன்றியதுன்னா, மெய்யாலும் வள்ளியை நான் பார்த்ததில்லை, ஆனா இத்தனை வள்ளிகளை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு நீங்க கொடுத்தீங்க. எனக்கு தோன்றக்கூடியது, திரும்பி பார்க்கறதுக்குள்ள எங்கேயோ பறந்து கொண்டிருக்கக்கூடிய மயில உங்க பக்கம் திருப்பி முருகன் எந்த நேரம் வேணுமானாலும் முன்னால வந்து நிற்கலாம். அவ்வளவு ஒயிலாக, அவ்வளவு அழகாக, அவ்வளவு இங்கிதத்தோடு, அவ்வளவு நாகரிகத்தோடு, கலையம்சத்தோடு. எனக்கு நீங்க கரியகாளி அம்மன்னு சொல்லும் பொழுது கூட கண்ணெல்லாம் நிறைஞ்சு போச்சு. என்ன அழகான பெயர், என்ன ஒரு நிறம், அந்த நிறம், அந்த நிறத்தோடு எல்லைக்காளியாக உட்கார்ந்திருக்கக்கூடிய அந்த தெய்வத்தின் பெயரால ஒரு காராள வம்சத்தினுடைய கலைச்சங்கம் மிக அழகான ஒரு ஒரு இந்த சூழல்ல வந்து நான் பங்கெடுக்கிறதுக்கு எனக்கு மிகப்பெரிய வாய்ப்பு கொடுத்த சாந்தி மேடம்க்கு நான் பெரிய நன்றி சொல்லியே ஆகணும். எனக்கு நான் அந்த நன்றியை சொல்லும் பொழுது 12:30 மணிக்கெல்லாம் நாங்க வந்து சேர்ந்துட்டோம். எங்களுக்கு உணவு கொடுத்தது மட்டும் அல்ல.